காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய்செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம், குருவே நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தெய்வ கடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வழக்கம் போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பலாபலன்களை சொல்லி வரும் நிலையில் இன்றைக்கி சிம்ம ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன். வருஷப்பிறப்பு வருடப்பிறப்பு பலன்களாக இருந்தாலும் சரி, குரு பயிற்சி பலன்களாக இருந்தாலும் சரி, சனி பயிற்சி பலன்களாக இருந்தாலும் சரி, ராகு கேது பயிற்சிகள் பலன்களாக இருந்தாலும் சரி, இது வந்து இருபது சதவீதம் தான் நல்லதோ கெட்டதோ செய்யும். சரி, இது பூரா அது அனைவருக்கும் சரியாக இருக்குமா? கண்டிப்பாக இல்லை. மிகுந்த யோக ஜாதகங்கள் உலகில் பத்து சதவீதம், அதற்கு அடுத்தாப்புல ஒரு பதினஞ்சு சதவீதம், மீத எழுபத்தஞ்சு சதவீத பேர் நடுத்தர வாழ்க்கை வாழ்பவர்கள். அவர்களுக்குத்தான் இங்கே இந்த பயிற்சி பலன்கள் சரியாக வரும். நிச்சயம் சரியாக வரும். சொல்லும் விதமாக சொன்னால் நிச்சயம் சரியாக வரும். ஏன் எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் சொல்கிறேன்? ஜாதகத்தில் அதாவது கிரகங்களை வந்து ஒளியாக புரிந்து கொள்ள வேண்டும். எனது அருமை ஆசான் ஆதித்ய குருஜி ஐயா அப்படி தான் சொல்லுவாங்க. அதாவது அந்த ஒளியாக புரிந்து கொள்ள வேண்டும், மற்ற எல்லாத்தையுமே தள்ளிடணும். இருள் ஒளி அப்படி புரிந்துக்கிட்டோம்னா ஒளிங்கிறது நல்லது, அதுலேயும் சதவீதம் இருக்குது. இருளுங்கிறது கெட்டது, அதுலேயும் சதவீதம் இருக்குது. எப்படி ஒரு வார்த்தையில் எந்த பதிலும் சொல்ல முடியாது என்ற அமைப்பில் இந்த கருத்துக்களை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் பலன்கள் வந்து துல்லியமாக தெரியும். ஆனால் கோல்சாரங்கிறது அவசியம். தனிப்பட்ட ஜாதக பலன்களை நம்ம எடுத்துக்கிட்டு ஜாதகத்துடைய தரம், அதோடைய வலிமை, கிரகங்களுடைய வலிமை, தசாபுத்தி பலன்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதோட இந்த கோல்சாரத்தை அப்படியே ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நம்ம பலன்களை சொல்லணும். சாதம் அல்லது குழம்பு தயார் பண்ணி தாளிதம் செய்கிறது மாதிரி இந்த கோல்சார பலன்கள் இப்படி தான் நம்ம பார்க்கணும். இப்போ சிம்ம ராசிக்கான பலன்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசி அரச ராசி, ராஜ ராசி, ஸ்திர ராசி, உலகிற்கு ஒளிகொள்ளக்கூடிய சூரிய பகவானுடைய சொந்த ராசி. இந்த ராசி ஆணோ பெண்ணோ அதிகாரமிக்கவர்களாக இருப்பார்கள். இதில் எப்பொழுதும் அதிகாரம், அதாவது தேவைக்கு அதிகாரம் பண்ணுபவர் இருப்பார்கள்.
தேவையில்லாத அதிகாரங்கள் உள்ளவங்க இருக்காங்க. சிறந்த அரசர்களாக சிறந்த அமைப்பில் உள்ள அமைப்பு சூரியனுடைய சுபத்துவத்தை பொறுத்து இருக்கு. நல்ல கிரகங்கள் ராசியை பார்த்து லக்னத்தை, அவங்க என்ன லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்தை பார்த்து சிந்தனை ஸ்தானமாக நல்லா இருந்துச்சுன்னா அவங்க சிறந்த நீதியான நேர்மையான அமைப்பாக உள்ளவர்களாக இருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ குரு வந்து சிம்ம ராசிக்கு, அதாவது வருஷம் பிறக்கும்போது உள்ள கிரக நிலைகளை தான் நம்ம வந்து இதில் பெரும்பாலும் நம்ம சொல்லணும். அப்படிங்கும்போது சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். என்றைக்குமே ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த மாதிரி பாவங்களில் யோகக்கிற அதாவது சுபக்கிரகங்கள் இருக்கணும். கேந்திரங்கள் என்ற ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து பாவக்கிரகங்கள் இருக்கணும். அதுதான் பலம். அதுலேயும் உள்ளே போய் எப்படி இருக்காங்கிற அமைப்பு ஜோதிடம் இருந்து கொண்டே போகும், பிரபஞ்சம் மாதிரி. இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. ராசியை பார்ப்பார், தேகம் வலுப்பெறும், எண்ணங்கள் நல்லாயிருக்கும், செயல்திறன் நல்லாயிருக்கும். ஆணோ பெண்ணோ இப்படி பார்க்கணும். அடுத்து அந்த மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம், போகம், இல்லறத்துக்கு தேவையான போகம், இது முயற்சிகளில் வெற்றி, புகழ், சகோதரம், சகோதரம் நமக்கு தேவைதான், சகோதரம் அனைத்தும் ஒரு வருட காலம் சீர் வரும். அடுத்து பார்வை ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் சிந்தனை ஸ்தானம், பூர்வ புண்ணியம். பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்காத அமைப்பில் உள்ளவர்களுக்கு நிச்சயம் அந்த தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த கோல்சாரம் அதோடு இணைந்து திருமணம் நடக்கும். வயதுக்கு ஏற்ற வகையில் பள்ளி பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கான சமாச்சாரங்கள் அனைத்தும் சிறக்கும். வயதுக்கு தகுந்த மாதிரி சிறு பிள்ளையாக இருந்தாலும் பள்ளி படிப்பு, அவங்க வந்து கொஞ்சம் உடல்நிலை சௌகரியமாக இது பலவீனமாக இருந்தால் இந்த வருஷம் கொஞ்சம் வைத்தியம் செய்யக்கூடிய அமைப்பு வரும். என்னுடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா அப்படியே பெருமைக்காக சொல்லலை, ஆழ்நிலையாக தான் போய் நான் சொல்லுவேன், புரிகிறவர்களுக்கு புரியும். ஐந்தாம் இடம் இவங்களுடைய அறிவு செயல்படும். பூர்வ புண்ணியங்கள், தந்தை வழி சொத்துக்கள் வரும். அந்த அந்த தசாபுத்தி இருந்தால் தான் எல்லாருக்கும் இந்த நான் சொல்கிற பலன்கள் கண்டிப்பாக நடக்காது, நல்லா பாருங்கள். ஆனால் அந்தந்த குரு தசை நடந்துக்கிட்டு இருக்குது, கண்டிப்பாக இருக்கும். குரு தசை நடந்துக்கிட்டு இருந்து பலவீனமாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இது வந்து ஈடுகட்டும், இப்படித்தான் பார்க்கணும். அடுத்து கண்டகச்சனி, அதை சொல்லி ஆகணும். கண்டகச்சனி வந்து நம்ம உடம்புல பார்க்கறனால ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த சிம்மராசியுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு பின்னடைவு, அது அவங்க ஜாதகத்தில் எப் எந்த அளவு இருக்குன்னு பார்க்கணும். பின்னடைவு இவங்களுக்கு கண்டகச்சனி என்பது நம்ம ராசியை பார்க்கறதுனால உடம்பு உடல்நிலையில் ஒரு சோம்பல் இந்த மாதிரி வரும். அந்த சோம்பலை குரு பார்த்து நிவர்த்தி பண்ணுவாருங்க. முதல்ல சோம்பலும் அப்புறம் நிவர்த்தியும் கண்டிப்பாக நடக்கும்.
ராகு ராகு எட்டாம் இடத்துல இருக்காருங்க. குரு வீடு, ஆரோக்கியங்கள் சிறிது பாதிக்கப்பட்டாலும் அந்த ஸ்தானாதிபதி நம்ம ராசியை பார்க்கறதுனால ஒரு சிறு ஆரோக்கிய குறைவும் நிவாரணமும் கிடைக்கும். கேது இரண்டாம் இடத்துல, குடும்பஸ்தானத்தில் கேது, குடும்பத்தில் ராகு இல்லை கேது தான். அப்போ இரண்டாம் இடத்துல கேது இருக்கும் பொழுது ஞானமான பேச்சுக்கள் வரும். குடும்பத்தில் சேல லேசான இருட்டு மறுப்பதற்கில்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பரிகாரமாக கண்டகச்சனி, சனிக்குத்தான் நம்ம பிரீதி பண்ணணும். அப்போ சனி பகவானை வழிபட அவரையெல்லாம் நேராக போய் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய அதிபதியான காலபைரவருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாருங்கள், சுபிட்சமாக இருக்கும். இதாங்க பலாபலன். தனிப்பட்ட ஜாதகமே முன் நிற்கும், கோல்சாரங்கள் அதோடு இணைந்து நிற்கும். இப்படி தான் நம்ம பார்க்கணும். இந்த சேனலை பார்க்கக்கூடியவங்க deivakadatcham சேனலை லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஆளுக்கு தெரிய வேணும். வீடியோக்களில் வந்து நான் அஸ்ட்ரோ சாய்செல்வம் நான் பல நுணுக்கமான வீடியோக்களை தர இருக்கேன். இப்போ வந்து வருஷ பலன்களை தர்றேன், அடுத்த மாத பலன்கள் வரும், அடுத்த வார பலன்கள் வரும், அப்புறம் பொதுவான சிந்தனையான வரும், அப்புறம் உதாரண ஜாதகங்கள் நிறைய எண்ணடங்காத இது பதிவுகள் வரும். நீங்கள் வந்து subscribe பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தெளிவு வரும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பலன்கள் பார்க்கணும்னா கட்டண முறையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு அடிப்படை ஜாதக அமைப்பையும் கோல்சாரத்தையும் இணைத்து அற்புதமாக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடம் என்பதே நமக்கு வழிகாட்டி தான், அதை புரிஞ்சுக்கிறணும். ஜோதிடம் இல்லைங்கிற சொல்கிறவங்களாம் மூட கருத்துன்னு சொல்கிறவங்க ஒரு மூடர்களுடைய கருத்து. ஜோதிடம் இல்லைங்கிறது மூடர்களுடைய கருத்து. கண்டிப்பாக ஜோதிடம் இருக்கிறது. நீங்கள் அற்புதமாக பலன்களை பார்க்கலாம். நாளை கன்னிராசிக்கான பலன்களை பார்ப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிஷ் ஆச்சாரியா ஜோதிஷ பானு, மதுரை சாய் செல்வம். நன்றி. வாழ்க வளமுடன்.